வணக்கம். அதாவது மட்டக்களப்பு டெக்னிக்கல் காலேஜ், மஞ்சந்தொடுவா டெக்னிக்கல் காலேஜில் நாங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட QSR quick service restaurant என்கின்ற கோர்ஸ் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதல் பேட்சில் கிட்டத்தட்ட 30 மாணவர்கள் கற்கை நெறியை முடித்து வெளியேறி இருக்கின்றார்கள். இப்போ ரெண்டாவது பேட்ச் மாணவர்கள் உள்வாங்கப்பட்டு இந்த வாரம் இருந்து கற்கை நெறிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 20 மாணவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கற்கை நெறியானது எமது கல்லூரியில் 4 மாதங்கள் கல்வி கற்று அவர்கள் அவுட்லெட், அதாவது இந்த பீஸா சென்டர்ஸ் வழியே 6 மாதம் ஒன் the job training செய்யப்பட வேணும். மொத்தமாக 10 மாதங்கள். 10 மாத முடிவில் இவர்களுக்கான NVQ level 4 சான்றிதழ் வழங்கப்படும். பொதுவாக இந்த கற்கை நெறிய மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரிக்கு கொண்டு வரதில் எங்களுடைய director general mister SG Jagath sir அவர்கள் மிகவும் கரிசனை காட்டி எங்களுக்கு இந்த கற்கை நெறியை எமது கல்லூரியில் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செய்தவர். அதாவது இந்த நிகழ்ச்சி திட்டத்தை செயற்படுத்துறதுல கம்மா பீஸா கிராஃப்ட் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற அந்த பீஸா நிறுவனத்தோடு தொடர்புபடுகின்ற நிறுவனத்தோடு இணைந்து இலங்கையில் பல தொழில்நுட்ப கல்லூரிகளில் இந்த QSR கற்கை நெறி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பல மாணவர்கள் கற்கை நெறிகளை முடித்து வெளியேறி வேலை வாய்ப்புகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. உண்மையில் இப்போ வேலை சந்தையில் அதாவது இலகுவாக வேலை பெறக்கூடிய ஒரு கற்கை நெறியாக இந்த கற்கை நெறி காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 60 லட்சம் 6 மில்லியனுக்கு மேற்பட்ட உபகரணங்கள் எமது கல்லூரிக்கு குறித்த நிறுவனத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த குறித்த உபகரணங்களை பயன்படுத்தி நாங்கள் இந்த கற்கை நெறிகளை நடத்தி கொண்டு வரோம். ஆகவே இது உண்மையில் எமது பணிப்பாளர் நாயகத்தால் வழங்கப்பட்ட மிக பிரயோசனமான ஒரு செயற்திட்டமாக நாங்கள் கருதுகின்றோம். இதே போல் எமது மாவட்ட மாணவர்களும் இதை பயன்படுத்தி நன்மை அடைய வேணும் என்று சொல்லி வினயமாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கோர்ஸ் வந்து சார் இப்போ எங்களோட இதில் ரெண்டாவது பேட்ச் தொடங்க போகுது. தொடங்கிட்டு அதை முடித்தா நம்ம பீஸா ஹட்டில் வேலை செய்யலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். அதே வச்சு அதில் வேலை செஞ்சுட்டு பார்ட் டைமாக லெவல் 5 குக்கரிங் அப்படின்ட்டு வேறு வேறு கேட்டகரியில் லெவல் 5 இருக்குது, அதையும் முடிக்கலாம். முடித்தா நம்ம வேலை சும்மா நம்ம வேலைக்கு போய் சேர்ந்தாக்களை விட NVQ சர்டிஃபிகேட்டோட போகிற ஆட்கள் அங்கே தொடக்கத்தில் வேலை செய்தாலும் போக போக அவங்களோட சேவிஸ் கூட கூட, ஆனால் அவங்க NVQன்றதில் அவங்க பெரிய சூப்பர்வைசிங்காகவோ என்னவோ ஒரு மேலொரு பதவிக்கு அவங்க வரலாமென்று சொல்கிறேன் நான்.
QSR crew member என்ற கற்கை நெறி. இதில் விரிவாக்கம் வந்து விரைவு சேவை உணவக கற்கை நெறி. இதில் வந்து மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து முதலாவது தொகுதி மாணவர்களை உள்வாங்கியிருந்தோம். உள்வாங்கிய மாணவர்களில் இப்போது 23 மாணவர்கள் வந்து பயிற்சி நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து நாடு பூராவும் உள்ள QSR industries, Pizza Hut, KFC, அதே மாதிரி டேகோபெல், பர்கர் கிங் இப்படியான இடங்களை வந்து ட்ரைனிங் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் அடுத்ததாக ரெண்டாவது தொகுதி மாணவர்களை உள்வாங்கியிருக்கோம். இதுவரையில் எங்களுக்கு 17 மாணவர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். எங்களை கற்கநெறியை தொடர்ச்சியாகவும் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்கநெறியானது வந்து உள்நாட்டில் வந்து எல்லா QSR இண்டஸ்ட்ரீஸ்லேயும் வந்து மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குறதோட NVQ level 4 தர சான்றிதழை வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சான்றிதழை வைத்துக்கொண்டு அவர்கள் அடுத்த கட்டமாக ஃபுட் டெக்னாலஜி அல்லது குக்கரி, பேக்கரி போன்ற கற்கை நெறிகளில் வந்து NVQ level 5, 6, 7 சொல்லி தங்களுடைய கரியர் பாத்தை வந்து வளர்த்து கொள்ள இயலும். இல்லைன்னு சொன்னால் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கொண்டு அவங்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் அல்லது யூரோப்ஸ் கண்ட்ரிக்கு வந்து வேலை வாய்ப்பை தேடி போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருந்து எல்லா விதமான அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாங்களே pizza making, burger bun making, taco products making, அதே மாதிரி ஃப்ரை சிக்கன் மேக்கிங்கை அவங்களே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கக்கூடியா தனிப்பட்ட முறையில் அவங்களும் வீடுகளில் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்க ஒரு நிறுவனங்களை ஆரம்பித்து நடத்தக்கூடிய மாதிரியும் இருக்கும். சுயதொழில் முயற்சியாளர்களுக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த பாடநெறி ஆரம்பிக்கப்படுகின்றது. இது வந்து குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் என்கின்ற பாடநெறி. இரண்டாவது மாணவருக்குரிய தொகுதி மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். முதலாவது தொகுதியிலே 35 மாணவர்கள் பயிற்சியை முடித்துக்கொண்டு தற்போது ஒன் ஜாப் ட்ரைனிங்கில் இருக்கிறார்கள். இந்த மாணவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பயிற்சி காலத்திலே அவர்கள் 40,000 ரூபாய் வரையில் ஊக்குவிப்பு கொடுப்பனவாகவும் பெறுகிறார்கள். தொழில் வாய்ப்பு உள்நாட்டிலும் வெளிவாய்ப்பு நாட்டிலும் உண்டு. ஆகவே இந்த பாடநெறியை பயில விரும்புவோர் உடனடியாக தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு, இந்த பாடநெறியானது தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எஸ்.சி. ஜகத் அவர்களின் நேரடி கண்காணிப்பிலும் பீசா கட் நிறுவனத்தின் நேரடி கண்காணிப்பிலும் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து தாண்டவம்பள்ளி, மட்டக்களப்பு தாண்டவம்பள்ளி கோர்ஸ் செய்வதால் வெளிநாட்டுக்கு போக நல்ல வாய்ப்பு இருக்கு. நான் வந்து புது, இது வந்து மிகவும் முக்கியமான கோர்ஸ் எனக்கு. நான் வந்து எனக்கு சமைக்கிற விருப்பம், அதனால் இது எனக்கு மிக முக்கியமானது.
நான் காத்தான்குடி. NVQ level 4 certificate எடுத்துகிட்டு ஃபாரின் போகிற ஐடியா, அதில் அந்த கோர்ஸை தேர்ந்தெடுத்தேன். நான் காத்தான்குடி. எனக்கு இந்த ஸ்ட்ரீமில் வந்துட்டு ரொம்ப ஆர்வம், அதனால் இந்த ஸ்ட்ரீமை நான் தேர்ந்தெடுத்தேன்.
நான் ஏறாவூர். நான் ஃபாரின் போகிறதுக்கு வேலை வாய்ப்பு அந்த சர்டிஃபிகேட்.
நான் வெல்லாவெளி. இது நல்ல கோர்ஸ், ஃபாரின் போகிறதுக்கான.
நான் பிரணிலானன். நல்ல கோர்ஸ் செஞ்சுட்டு வெளியே போகிற ஐடியா சிபிஏ.
நான் வந்து கூலாவடி.
நான் பெரிய, நான் ஃபாரின் போகிற வந்து.
நான் வந்து கூலாவடியிலேருந்து வரேன். எனக்கு இந்த கோர்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால தான்.
நான் திடீர்லேருந்து வரேன். எனக்கு இந்த கோர்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஃபாரின் போகிற ஐடியா இருக்குது, இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வாழைச்சேனையிலேருந்து வரேன். ஃபாரின் போகிற ஐடியா இருக்குது, அதுக்காக மேற்படிப்பு.
நான் பெரிய வரேன். நான் நல்லா படித்து வெளிநாட்டு போய் கோர்ஸ் பிடிக்கி.
களுவாஞ்சிக்குடி வந்து ஃபாரின் போகிறதுக்காக.
நான் ஆரையம்பதி. இந்த கோர்ஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் ஃபாரின் போகிற இன்ட்ரெஸ்ட்.
நான் வந்து கூலாவடி, ஃபாரின் போகிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
நான் வாழைச்சேனையிலேருந்து வரேன். எனக்கு ஃபாரின் போகிற ஐடியா இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான கோர்ஸ்.
பெயர் குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட்.
ඇත්ත වශයෙන්ම බැලුවොත් මේක ක්වික් සර්විස් රෙස්ටෝරන්ට් පාඨමාලාව මගේ අපි මඩකලපුව කාර්මික විද්‍යාලයේදී පැවැත් කරගෙන යනවා. අපේ කාර්මික අධ්‍යාපන හා පුහුණු කිරීමේ දෙපාර්තමේන්තුව යටතේ තියෙන මේ පාඨමාලාවට පළවෙනි පාඨමාලාවට මේ 33ක් ළමයි 33ක් දැන් ඒගොල්ලෝ ඔක්කොම දැන් ඔන් ජොබ් ට්‍රේනින් වෙලා ඉන්නවා. ඒ වගේම දැන් මෙතන දැන් අපිට ළමයි 17ක් ඉන්නවා. නමුත් අපි මේ පාඨමාලාවට 35ක් ගන්න බලාපොරොත්තු වෙලා ඉන්නවා. එනක මේ පාඨමාලාව මේ පළවෙනි පාඨමාලාව ඕපන් කරන වෙලාවදීම අපි කාර්මික අධ්‍යාපන හා පුහුණු කිරීමේ දෙපාර්තමේන්තුවේ අධ්‍යක්ෂක ජෙනරල් එස්.සී. ජගත් එතුමත් එතෙක් පීසා හට් එක්සිකියුටිව්ස් ඔෆිසර්ස් ගොඩක් ආවිලා තිබුණා. මේකෙන් ඒගොල්ලෝ පුළුවන් තරම් ගොඩාක් මේ වගේ ඉක්විප්මන්ට්ස් ගොඩක් දීලා තියෙනවා පීසා හට් ආයතනයේදී. ඒ නිසා අපේ මඩකලප කාර්මික විද්‍යාලයේදී මේ පාඨමාලාව පත් කරගෙන යන්න නිසා ඕගොල්ලෝ අත්‍යවශ්‍යම පාඨමාලාවක් හදන්න පුළුවන්. කවුරුත් කැමති නම් මොන හරි ඩිස්ට්‍රික්ට් නම් කමක් නෑ. අපේ මඩකලප කාර්මික විද්‍යාලයකට ආවිලා අපේ විදුහල්පතිතුමා සෝමසූරිය එතුමා හම්බුණා නම් හරි. මොකද අපේ අධ්‍යක්ෂක ජෙනරාල් එස්.ජී. ජගත්තුමා මේ ගැන ගොඩාක් මේ උනන්දුවෙන් වැඩ යුතු කරනවා. අපිට හොඳම DG අධ්‍යක්ෂක ජෙනරාල් කෙනෙක් මේ මඩකලප කාර්මික විද්‍යාලයක් නෙවෙයි ලංකාවේම ගොඩාක් මේ පාඨමාලාව හොඳම පාඨමාලාව පටන්ගෙන දැන් මොනවද මේ අපේ රටේට මොනවද ඕනේ, පිට රටවලට මොනවද පිට රටවලට ගිහිලා කොහොමද හම්බ කරන්න පුළුවන් කියලා ඒ යුක්තිය පාවිච්චි කරලා ඒ පාඨමාලාව මේක දැන් පවත් කරගෙන යනවා. එනවේ ඒ නිසා මේ අධ්‍යක්ෂක ජෙනරල් එස් ජගත්තුමා ඒ වගේම කාර්මික අධ්‍යාපන හා පුහුණු කිරීම දෙපාර්තමේන්තුව ඒ වගේම මේ පීසා හට් ආයතනය ඒගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා මේ කරන පාඨමාලාවට කවුරුත් කැමති නම් ඔයගොල්ලෝ අද හරි ඇවිල්ලා ලියාපදිංචි වෙන්න පුළුවන්. ඒකට අපේ විදුහල්පතිතුමා හම්බ වෙන්න.
டெக்னிக்கல் காலேஜ் மட்டக்களப்பில் கரியர் கைடன்ஸ் ஆஃபீஸராக இருக்கிறேன்.
மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் QSR என்ற பாடநெறி அதுக்குள்ள ஒரு தரம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று வந்து பார்த்து நாம் வந்து அந்த வகையில் அதிகளவு மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் அங்கே காணப்படுறாங்க. எல்லோரும் வந்து வெள்ளை ஆடைகள் அணிந்து மிகவும் தூயமான முறையில் இதே சுத்தியோடு இந்த பாடநெறியை மேற்கொள்கிறாங்கன்றதை எனக்கு பார்த்தோன்னே விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் என்ற பாடநெறி, அந்த பாடநெறியினுடைய விரிவுரையாளர் உங்களோட பேர் என்ன தம்பி?
கம்சன். கம்சன்.
கம்சன், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கம்சன். யாழ்ப்பாணத்தில் எந்த இடம் நீங்கள்?
நெல்லி நெல்லியடி.
யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த ஹம்சன் தான் படிச்சு வந்தார். மிகவும் இறுக்கமாக இலக்கமாக இந்த பாடநெறியை கொண்டு போனவர். அது மாத்திரமில்லை, இந்த பாடநெறியை ஆரம்பிக்கக்குள்ள பணிப்பாளர் நாயகம் எஸ் ஜகத் அவர்கள் நேரடியாக இங்கே வந்து அந்த பீசா நிறுவனத்தினுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தொடக்கம் அனைவரும் வந்து இது ஒரு பெரிய பிரமாண்டமாகத்தான் திறந்து வச்சவங்க. அதே மாதிரி மாணவர்கள் அன்றையிலிருந்து இன்று வரை நான் இதை அவதானிக்கிற நேரத்தில் இந்த பாடநெறியானது மிகவும் திறமையாக மிகவும் நேர்த்தியாக, அதாவது எந்த நேரம் பார்த்தாலும் மாணவர்கள் வகுப்புக்குள்ளே இருப்பாங்க. தொடர்ந்து இந்த விரிவுரையாளர் கற்பித்து கொண்டே இருப்பார். அவ்வாறான இதில் அதாவது பானையில் இருந்தால் தான் அகப்பையில் இருக்கும் என்கின்ற விடயத்தை தான் நான் நேரடியாக எவருக்கும் சொல்லுவது. அவை இவர்கிட்ட நிறைய பானையில் இருக்குது. அகப்பையில் அள்ளி அள்ளி நம்மளோட வசனத்தில் சொல்ல போனால் தீத்துவார், அழகாக தீத்துவார். அவை இந்த மாணவர்களுக்கு பாரி எதிர்காலம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் என்கின்ற பாடநெறி, அதை நான் சொல்வதை விட இவருடைய சற்று கேட்டு பார்ப்போம். இப்போ பார்க்கக்குள்ள இந்த குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் இங்கே ஆரம்பிக்கப்பட்ட எத்தனையாவது பேட்ச்?
இது வந்து பர்டிகுலர் டெக்னிக்கல் காலேஜில் ரெண்டாவது பேட்ச்.
மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் இரண்டாவது அமர்வாக இது நடைபெற்று வருகின்றது. முதலாவது அமர்வில் எத்தனை மாணவர்கள்?
முதலாவது அமர்வில் இப்போ 23 மாணவர்கள் வந்து ஒன் ஜாப் ட்ரைனிங்கில் நிற்கிறாங்க. 3 மாணவர்கள்.
23 மாணவர்கள் பயின்று இப்போ ஒன் ஜாப் ட்ரைனிங், அதாவது நைட்டாவின் ஊடாக National Apprenticeship and Industrial Training அத்தாரிட்டியின் ஊடாக நடத்தப்படுகின்ற 6 மாத பயிற்சி நிறைய மேற்கொள்கிறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்க?
அவங்க வந்து இலங்கை பூர்வம் இருக்கிற பீஸா ஹட், டேக்கோபெல், KFC போன்ற எல்லா QSR, Taco Bell, KFC போன்ற Taco Bell, TACOBELL, Taco Bell,
Pizza Hut, Pizza Hut tyre, அடுத்தது வந்து KFC 3ல நிற்கிறாங்க.
KFC மூணுலேயும்.
அவங்களுக்கு ஏதாவது வேதனங்கள் வழங்கப்படுதா?
ஓ, நிச்சயமாக ஒரு மாதத்தில் அவங்களுக்கு 40லேருந்து 45 பேரை பயிற்சி காலம்
பயிற்சி. ஆகவே பயிற்சி காலத்தின் போதே 6 மாதத்துக்கும் 40,000 ரூபா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 40,000 ரூபாய்க்கு மேல் என்று சொல்கிறாரு வழங்கப்படுவது. மிகவும் பெறுமதி வாய்ந்த நிறுவனங்களில் இந்த பாடநெறி மேற்கொள்ளப்படுவதாக நம்முடைய வருகை தர விரிவுரையாளர் அவர்கள் சொல்கிறாரு. அதே நேரத்தில் இவங்க வந்து கொடுக்குற சான்றிதழ் வந்து NVQ 4 தானே?
NVQ 4.
NVQ 4 national vocational qualification, தேசிய தொழிற்சார் தகமையில் மட்டம் 4 கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் 5 6 படிக்கலாமா?
5-6 இதே கோர்ஸில் செய்யலாத குக்கரி, பேக்கரி போன்ற ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு கோர்ஸை செய்து
ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் ஃபுட், அது மாதிரி ஃபுட் டெக்னாலஜி செய்யலாம்னு, ஃபுட் டெக்னாலஜி NVQ level 5 செய்யலாம் நினைக்கிறேன்.
ஃபுட் டெக்னாலஜி செய்யலாம். ஃபைனலாக செய்யலாம்.
அதுக்கப்புறம் 6 செய்யலாம்.
ஓ, 6.
அதுக்கப்புறம் 7 வந்து யூனிவர்டெக்கில் இருக்குது. யூனிவர்டெக்லேயே ஃபுட் டெக்னாலஜியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஃபுட் டெக்னாலஜி இருக்குது.
ஃபுட் டெக்னாலஜி இருக்குது, அதை செய்யலாம். ஃபுட் டெக்னாலஜி என்ன கூட இது அதுக்குள்ளே வரும் அப்படின்னாலும் உங்களுக்கு பாரிய எதிர்காலம் இருக்குது. இதை இப்போ பாடநெறியை முடிக்கிறதுக்கு பிறகு நீங்கள் இத்துறையில் உள்ள ஒரு ஆளுன்ற வகையில் எவ்வாறான தொழில் வாய்ப்புகள் அமையும்?
ஒன்று வந்து அவங்க நேரடியாக ஸ்ரீலங்காவில் இருக்கிற, இலங்கையிலேயே இருக்கிற QSR இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் ஃபாரின் சான்சஸை இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கொண்டு வெளிநாட்டு வாய்ப்புகளை, உதாரணமாக சொன்னால் சவுதி அரேபியா, கட்டார், துபாய் அல்லது மேலத்திய நாடுகள்னாலும் கூட சென்று கொள்ளலாம்.
சென்று
இது ரெண்டு வேலை வாய்ப்புண்டா. மூன்றாவது வந்து அவர்கள் வந்து சுயதொழில் முயற்சியாளர்களாக இருந்தால் அவங்களாவே இங்கே எங்களோட ஒர்க் ஷாப்பில் செய்கிற pizza and taco products, KFC chicken, அதாவது ஃப்ரை சிக்கன், இதில் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க செய்து தாங்களாகவே ஒரு கடையை ஆரம்பித்து நடத்தி கொள்ள
சில அடுத்து பிரபலியமாக இந்த ஹோட்டலில் எடுப்பாங்க. அவை வேலை வாய்ப்பில் வந்து பெரிய. ஆனால் இங்கே நான் பார்க்கக்குள்ள இப்போ கலந்த பயிற்சி நான் பார்த்து நான் வந்து ஆண்களை விட பெண்கள் கூடிய ஆர்வம் காட்டினாங்க. அதே
கடந்த பேட்சில் இருந்தது. ஆனால் கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் OJT போடும்போது சில விஷயங்களில் வந்து பெண்களுக்கு வந்து எப்படி தான் நாங்கள் ஃபெமினிசம் கதைச்சாலும், பெண் விடுதலை என்று கதைச்சிருந்தாலும் சில எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் இன்னும் அது 100% வரையில. அதான் உண்மை. என்ன பிரச்சனை சொன்னால் அவங்கள OJT போடைகளில் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிடலாமே இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரீஸில் உண்மையை சொன்னாங்கன்னா நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ண வேண்டி வரும்.
உண்மையை தான் சொல்லணும் நாங்கள்.
ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து வாரது நைட் டைம் கூடுதலாக. ஏன்டா அவன் வந்து வேக்கால ஆஃப் ஆகி 5 மணி 6 மணிக்குள்ள தான் குடும்பத்தோடய இது ஒன்று வருவான். வரைக்குள்ள அந்த இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பொம்பளை பிள்ளைகள் ஃபிட்டாக இருக்கிறது பாசிபிலிட்டிஸ் குறைவு. நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ண வேண்டி வரும். அதே நேரம் அவங்களுக்கு அக்கமடேஷன் பிரச்சனையாக இருக்குது. இதுகளால் கேர்ள்ஸ் வாரது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றது
இந்த உங்களோட இதில் வந்து அதாவது பாடநெறிகளில் இருக்கிற மொடியூல்ஸ் அதனுடைய தலையங்களை சொல்லுங்கள்.
தலையங்கம் வந்து முதலாவது நான் QSRன்னு சொல்கிறோம். QSRக்கான அறிமுகம், இந்த QS quick service ரெஸ்டாரண்ட்னா என்னென்ன அறிமுகம் இருக்குது, ஃபுட் சேஃப்டி இருக்குது.
இன்ட்ரடக்ஷன்.
ஃபுட் சேஃப்டி இருக்குது. அதே மாதிரி அவங்களோட பேசிக் மாடியூல் எல்லாமே இருக்குது. Communication, team work, Problem handling, இப்படியான எல்லா மொடியூலையும் கவர் பண்ணி தான் இருக்கு.
எல்லா மொடியூலையும் எல்லாம் எத்தனை மொடியூல்ஸ்?
மொத்தமாக ப்ராக்டிக்கல் மாடியூல்ஸோடு சேர்த்து 13 மாடியூல்.
என்னென்ன ப்ராக்டிக்கல் செய்கிறீங்க?
Pizza making, fried chicken making, taco products making, Burger King burger bun making.
ஓ, இதில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் செய்கிறீங்க. உங்களுக்கு தேவையான உபகரணங்களும் இருக்குது.
எல்லா
அந்த நிறுவனங்கள் அந்த உபகரணங்களை நான் தந்தது யார்?
தந்தது டிரெக்டாக பீஸா ஹட்ன்றது தான் சேர்ந்து தந்திருக்கு.
விசாகா நிறுவனம் தந்த உங்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கினவங்களா?
ஓ, எங்களுக்கு வழங்கினாங்க. பீஸா ஹட்டில், டேக்கோ பெல்லில், பர்கர் கிங்கில், கேஎஃப்சியில் விசேட கற்கை நெறிகள் வழங்கினாங்க.
உங்களுக்கு எங்கே? ஓ ஓ ஓ, இறுதியாக மிகவும் திறமையான விரிவுரையாளர் பார்த்தா மிகவும் புன் சிரிப்போடு இருப்பார். வந்து அவர் சிரிப்பிலேயும் ஒரு அழகு இருக்குது. பாருங்கள், நிற்கிறக்குள்ளேயே பார்த்தாலே விளங்கும் வந்து அவை அவ்வாறான நிலையில் தான் அவரோட மாணவர்கள் மிகவும் கவர்ச்சியாக இருப்பாங்க. அந்த வகையில் எமது விரிவுரையாளர் அவர்களே, பொதுவாக நான் இந்த கேள்வியை கட்டாயம் கேட்க வேணும். எல்லாரும் கேட்பாங்க, இவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகமைகள் இந்த துறையில் எவ்வாறு இருக்கிறது?
ஓ, நான் வந்து முடிச்சிருக்கேன் food science and technology, Sabaragamuwa university degree.
Degree food science and technology முடிச்சிருக்கிறீங்க.
Technology.
ம்.
அதுக்கு பிறகு Pizza Hut, Taco Bell, Burger King, மற்றது கேஎஃப்சி, இதில் வந்து 14 14 நாள் ட்ரைனிங் எடுத்திருக்கோம் இந்த ஃபீல்டில். அதுக்கு பிறகு இப்போ இங்கே வர முன்னம் கேர்னர் விடிஏயில் இதே கோர்ஸை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன்.
காரைநகர் விடிஏ. ம்.
கேர்னர் விடிஏயில் இதே கோர்ஸ் அங்கே இருக்குது, இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன் 8 மந்த்து கிட்ட. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பேட்ச் வந்து பாஸ் ஆகி ஓஜேடியில் நிற்கிது.
வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறீங்க.
இப்போ செகண்ட் பேட்ச் போய் கொண்டு.
அது சப்ரகமுவ யூனிவர்சிட்டியில் ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்கின்ற கோர்ஸில் வந்து நீங்கள் பட்டப்படிப்பை மேற்கொண்டிருக்கிறீங்க. அதே நேரம் பிறகு நீங்கள் முதுமணி பட்டத்தை கூட செய்யலாம். அந்த வகையில் நிறைய நிறைய உங்களோட பானையில் இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக அவ்வையில் அள்ளி கொடுப்பீங்க என்கின்ற நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் இந்த மாணவர்களிடம் சிலரோட கழிச்சு பார்ப்போம். தங்கச்சி, எந்த ஊர் நீங்கள்? ஊர் மாமாங்கம். நீங்கள்? வாழைச்சேனை. தம்பி? களுவாஞ்சிக்குடி. அடுத்தால் காத்தான்குடி, கருவேப்பங்கேணி, களுவாஞ்சிக்குடி, களுவாஞ்சிக்குடி, கூழாவடி, இருதயபுரம், துறைநீலாவணை, பெரியகல்லாறு, ஏறாவூர், வாழைச்சேனை, பெரியகல்லாறு, காத்தான்குடி, தாண்டவம்பள்ளி, புதூர். இந்த களுவாஞ்சிக்குடி என்று செய்யுங்க. களுவாஞ்சிக்குடி எந்த இடம்?
பழந்தோட்டம்.
பழந்தோட்டம். களுவாஞ்சிக்குடியில் பழந்தோட்டத்தை சேர்ந்த நீங்கள்.
காத்தான்குடி பதிரியார்.
ஓ, களுவாஞ்சிக்குடி என்று சொன்ன மாட்டாளாரு. ஓ, களுவாஞ்சிக்குடி எங்கே? வெல்லாவெளி. அதாவது போர்தி பற்றி பிரதேச செயலர் பிரிவு வெல்லாவெளியிலேருந்து வந்திருக்கிறாரு. அடுத்த இன்னொரு நாள் சொன்ன களுவாஞ்சிக்குடி. அது களுவாஞ்சிக்குடி நீங்களே சொன்ன களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடி என்று மூணு பேர் சொன்னில்ல, இல்லை ரெண்டு பேர் தானே? ரெண்டு பேர் தான் சொன்னேன். ஆகவே இந்த மாணவர்களை பார்க்கக்குள்ள இவங்க வந்து மட்டக்களப்பு, அதே போன்று போரதீவுப்பற்று, அதே போன்று மண்முனை தென் எருவிப்பற்று போன்ற பிரதேச செயலக பிரிவுகள் உள்ளடக்கிய இந்த மாணவர்கள் காணப்படுறாங்க. இங்கே பார்க்கக்குள்ள ஆரையம்பதி, அதே போல் கருவப்பங்கேணி, புதூர், காத்தான்குடி, பெரியகல்லாறு, அதே போன்று களுவாஞ்சிக்குடி, அதே போன்று ஏறாவூர் உட்பட பல கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இங்கே வந்து எவ்வளோ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பூராகவே இந்த பாடநெறியை மேற்கொள்றதுக்கு வந்திருக்கிறாங்க. This course actually the quick service restaurant, quick service restaurant. This is valuable course because this is a second batch for this particular Manjanthoduwa Technical College. Now this batch only we have 17 students. In furthermore, we are going to recruit them. At the same time, the last batch we already successfully completed 23 students. Now they are in the on-job training in the different places, such as where they are doing the training.
Batticaloa, Kalmunai, Colombo, Jaffna.
Batticaloa, Kalmunai, Colombo, Jaffna. The training is under the NITI, National Apprenticeship and Industrial Training Authority. When they satisfactorily completed this course, they will get a NVQ 4 certificate, National Vocational Qualification. At the time, they have a very good job demand. Therefore, those who are willing to study this course, you can come from any district, because our Batticaloa Manjanthoduwa Technical College gate is open for this student recruitment. Because of that, this course is already the first day, there is a biggest ceremony. There is our Department of Technical Education and Training, Director General S.C. Jagat, and the Central and the Pizza Hut Institute, Pizza Hut Company, about all the executive staffs also participate. Therefore, they are very interesting for that. ஆகவே மிகவும் இலகுவாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் திறமையாகவும் உங்களுக்கான இந்த பயிற்சிகளை வழங்கக்கூடிய இந்த பாடநெறியானது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில் இருக்குது. இது ஒரு பாரிய அரிய சந்தர்ப்பம். இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாமல் மேலும் மாணவர்கள் வர விருப்பமாக இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் நாட வேண்டியது எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களே. அதோட எங்கள்கிட்ட தொழில் வழிகாட்டல் பிரிவு ஒன்று இருக்குது. அந்த தொழிலாட்டல் பிரிவு ஊடாகவும் நீங்கள் இந்த பாடநெறிக்கு வர முடியும். ஆனால் இந்த பாடநெறிக்கு வருவதற்கு முன் ஒரு முக்கியமான விடயம், இதிலே மிகவும் கண்ணும் கருத்துமாக எமது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்கின்றது. அந்த வகையில் சுகாதார வைத்திய அதிகாரியிடமிருந்து நீங்கள் ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் கூட எடுத்து வர வேண்டும். அது மாத்திரம்தான். அதோடு வந்து மற்ற பணிகளை நீங்கள் மேற்கொள்வாராயின் எதிர்காலத்திலே, அதாவது உங்கள் கையிலே ஜொப் இருக்குது, டிமாண்ட் இருக்குது, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் மிகவும் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடநெறி. அது மாத்திரமல்ல, வெளிநாட்டுக்கு நாங்கள் செல்லுகின்ற போது இந்த சான்றிதழை காண்பிக்கின்ற போது உங்களுக்கு அரிய சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. அவையை நீங்கள் யாரிடமும் கேட்கவில்லை, இந்த பாட கேட்க வேண்டிய அவசியமில்லை. இந்த பாடநெறியை முடித்து என்ன செய்வது என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு path. There is a very good ideal path. There is a very good truth path for this quick service restaurant QSR students. Thank you very much.
தொழில்நுட்ப கல்லூரி மட்டக்களப்பில் கரியர் கைடன்ஸ் ஆஃபீஸராக இருக்கிறேன். எனது பெயர் மிஸ்ஸஸ் கலாராணி பரமலிங்கம். நாங்கள் இப்போதைக்கு 6 மந்த் கோர்ஸ் செய்கிறோம். அதில் ஒன்று தான் QSR. QSR உண்மையாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கண்டாலும் சரி தான், நம்மளோட உள்நாட்டில் கண்டாலும் சரி தான், ஒரு உயர்ந்த வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸாக தான் இருக்குது.